வணக்கம். பரப்பளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய பத்து நாடுகள் எவை? இந்த பத்து நாடுகளை மட்டும் இணைத்தால் உலகின் பரப்பளவில் எத்தனை சதவிகிதம் இருக்கும்? உலகின் மிகப்பெரிய நாடு இந்தியாவை விட எத்தனை மடங்கு பெரியது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். உலகின் மொத்த நிலப்பரப்பு சுமார் ஐம்பத்தோரு கோடியே எழுபத்து இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் ஆகும். உலகின் அனைத்து நாடுகளும் கடல்களும் இந்த ஐம்பத்தோரு கோடிக்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் அளவுள்ள பூமியின் மேற்பரப்பில் தான் அமைந்துள்ளன. பூமியின் மேற்பரப்பில் எழுபத்தோரு சதவிகிதம் வெவ்வேறு சமுத்திரங்கள் அல்லது கடல்களால் சூழப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். மீதமுள்ள இருபத்தி ஒன்பது சதவிகிதத்தில் தான் உலக நாடுகள் எல்லாம் அமைந்துள்ளன. பூமியின் மொத்த பரப்பளவான ஐம்பத்தோரு கோடியே எழுபத்து இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டரில் சுமார் முப்பத்து ஆறு புள்ளி ஒரு கோடி சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கடலால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அதில் பசிபிக் பெருங்கடல் பதினைந்து புள்ளி ஐந்து கோடி சதுர கிலோமீட்டரும், அட்லாண்டிக் பெருங்கடல் ஏழு புள்ளி ஆறு கோடி சதுர கிலோமீட்டரும், இந்திய பெருங்கடல் ஆறு புள்ளி எட்டு கோடி சதுர கிலோமீட்டரும், தெற்கு பெருங்கடல் அல்லது அண்டார்டிகா இரண்டு கோடி சதுர கிலோமீட்டரும், ஆர்டிக் பெருங்கடல் ஒன்று புள்ளி நான்கு கோடி சதுர கிலோமீட்டரும் பரப்பளவுகளை கொண்டுள்ளன. கடலை தவிர பூமியில் உள்ள நிலப்பரப்பு பதினான்கு புள்ளி ஒன்பது கோடி சதுர கிலோமீட்டர்களாகும். உலகின் பத்து பெரிய நாடுகளின் பரப்பளவை கணக்கிட்டால் அதன் நாற்பத்து ஒன்பது சதவிகிதமாக இருக்கும். அதாவது பதினான்கு புள்ளி ஒன்பது கோடி சதுர கிலோமீட்டர் உள்ள பூமியின் நிலப்பரப்பில் பாதி அளவை இந்த பத்து நாடுகள் மட்டுமே ஆக்கிரமித்துள்ளன. இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், உலகின் பரப்பளவில் பதினொன்று புள்ளி ஐந்து சதவிகிதத்தை மிகப்பெரிய நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ள நாடு மட்டுமே கொண்டுள்ளது. முதலிடத்தில் உள்ள அந்த நாடு இந்தியாவை விட ஐந்து மடங்கு பெரியதாக உள்ளது. அதேபோல உலகின் பத்தாவது பெரிய நாட்டை போல ஏழு மடங்கு பெரியதாக உள்ளது முதலிடத்தில் உள்ள நாடு. இப்போது உலகின் மிகப்பெரிய அந்த பத்து நாடுகள் எவை என்று பார்க்கலாம். பத்தாம் இடத்தில் உள்ள நாடு அல்ஜீரியா. வட ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள அரபு நாடான அல்ஜீரியா உலகின் பத்தாவது பெரிய நாடாகும். இருபத்து மூன்று புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்களாகும் அல்ஜீரியாவின் பரப்பளவு. ஆப்பிரிக்காவின் மிகவும் பெரிய நாடாகவும் உள்ளது அல்ஜீரியா. நான்கு புள்ளி இரண்டு கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ளது. வடகிழக்கில் துனிசியா, கிழக்கில் லிபியா மற்றும் தெற்கில் மொராக்கோவுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது அல்ஜீரியா. ஒன்பதாம் இடத்தில் உள்ள நாடு கஜகஸ்தான். மத்திய ஆசியாவின் முக்கிய நாடான கஜகஸ்தான் உலகின் ஒன்பதாவது பெரிய நாடாக உள்ளது. இருபத்து ஏழு புள்ளி இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது கஜகஸ்தான். முன்பு சோவியத் யூனியனின் ஒரு நாடாக இருந்த கஜகஸ்தான் ஒன்று புள்ளி எட்டு கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ளது. ரஷ்யா, சீனா, கிர்கிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தானுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது கஜகஸ்தான். எட்டாம் இடத்தில் உள்ள நாடு அர்ஜென்டினா. தென் அமெரிக்க நாடாக கால்பந்தாட்டத்திற்கு பெயர் பெற்ற அர்ஜென்டினா உலகின் எட்டாவது பெரிய நாடாகும். அர்ஜென்டினாவின் நிலப்பரப்பு இருபத்து ஏழு புள்ளி ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் ஆகும். லத்தீன் அமெரிக்காவில் நான்காவது பெரிய நாடாகவும் தென் அமெரிக்காவில் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது அர்ஜென்டினா. நான்கு புள்ளி நான்கு ஒன்பது கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ள அர்ஜென்டினா மேற்கில் சிலியுடனும் வடக்கே பொலிவியா மற்றும் பராகுவேயுடனும் வடகிழக்கில் பிரேசிலுடனும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது.
இந்த பட்டியலில் ஏழாம் இடத்தில் உள்ள நாடு பாரதம். உலகின் மிகப்பெரிய நாடுகளின் பட்டியலில் ஏழாம் இடத்தில் உள்ள நாடு நமது சொந்த நாடான பாரத தேசமாகும். முப்பத்து இரண்டு புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் நிலப்பரப்பை கொண்டுள்ள இந்தியாவில் மக்கள் தொகை நூற்று நாற்பத்து மூன்று கோடியை தாண்டிவிட்டதாக அறிய முடிகிறது. பாகிஸ்தானுடன் மேற்கு எல்லையையும், சீனா, நேபாளம் மற்றும் பூட்டானுடன் வடக்கு எல்லையையும், மியான்மர் மற்றும் வங்கதேசத்துடன் கிழக்கு எல்லையையும் பகிர்ந்து கொள்கிறது பாரதம். ஆறாம் இடத்தில் உள்ள நாடு ஆஸ்திரேலியா. இந்தியாவை விட இரண்டு மடங்கு பெரிய ஓசியானிய நாடான ஆஸ்திரேலியா உலகின் மிகப்பெரிய நாடுகளின் பட்டியலில் ஆறாம் இடத்தில் உள்ளது. எழுபத்து ஆறு புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள ஆஸ்திரேலியாவின் மக்கள் தொகை சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடியாகும். ஓசியானிக் கண்டத்தின் மிகப்பெரிய நாடாகவும் உள்ளது ஆஸ்திரேலியா. இது நியூசிலாந்துடன் தென்கிழக்கு எல்லையையும், பப்புவா நியூகினியா, இந்தோனேஷியா மற்றும் கிழக்கு திமோருடன் வடக்கு எல்லையையும், சாலமன் தீவுகள் மற்றும் வனுவாட்டுடன் வடகிழக்கு எல்லையையும் பகிர்ந்து கொள்கிறது. ஐந்தாம் இடத்தில் உள்ள நாடு பிரேசில். தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய நாடான பிரேசில் உலகின் ஐந்தாவது பெரிய நாடாக உள்ளது. எண்பத்து ஐந்து புள்ளி ஒரு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது பிரேசில். நிலப்பரப்பின் அடிப்படையில் ஐந்தாவது இடத்தில் உள்ள பிரேசில் உலகில் மிக அதிக மக்கள் தொகையுள்ள நாடுகளின் பட்டியலிலும் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. பிரேசிலின் மக்கள் தொகை சுமார் இருபத்தோரு கோடியாக உள்ளது. பிரேசிலின் கிழக்கில் அட்லாண்டிக் பெருங்கடல் அமைந்துள்ளது. தெற்கில் உருகுவே, அர்ஜென்டினா மற்றும் பராகுவேயுடனும், தென்மேற்கில் பொலிவியா மற்றும் பெருவுடனும் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் பிரேசில் வடக்கு பகுதியில் வெனிசுலா மற்றும் கயானா ஆகிய இரு நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த பட்டியலில் நான்காம் இடத்தில் உள்ள நாடு சீனா. கிழக்காசிய நாடாகவும் உலகில் மிக அதிக மக்கள் தொகை உள்ள நாடாகவும் உள்ள சீனா நிலப்பரப்பின் அடிப்படையில் உலகின் நான்காவது பெரிய நாடாக உள்ளது. தொன்னூற்று ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள சீனாவின் மக்கள் தொகை சுமார் நூற்று நாற்பத்தி மூன்று கோடியை தாண்டியுள்ளது. வியட்நாம், லாவோஸ், மியான்மர் ஆகிய தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இந்தியா, பூட்டான், நேபாளம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆகிய தெற்காசிய நாடுகள், தஜிகிஸ்தான், கிர்கிஸ்தான், கஜகஸ்தான் ஆகிய மத்திய ஆசிய நாடுகள் மற்றும் ரஷ்யா, மங்கோலியா, வடகொரியா உள்ளிட்ட பதினான்கு நாடுகளுடன் சீனா தமது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. மூன்றாம் இடத்தில் உள்ள நாடு அமெரிக்கா. நிலப்பரப்பின் அடிப்படையில் உலகின் மூன்றாவது பெரிய நாடாக உள்ளது அமெரிக்கா. அதுபோலவே உலகின் அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள நாடுகளின் பட்டியலிலும் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது அமெரிக்க தேசம். தொன்னூற்று எட்டு புள்ளி இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவை கொண்டுள்ள அமெரிக்காவின் மக்கள் தொகை சுமார் முப்பத்து மூன்று கோடியாக உள்ளது. வடக்கு எல்லையை கனடாவுடனும் தெற்கு எல்லையை மெக்சிகோவுடனும் பகிர்ந்து கொள்கிறது அமெரிக்கா. இரண்டாம் இடத்தில் உள்ள நாடு கனடா. வட அமெரிக்க நாடான கனடா பரப்பளவின் அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய நாடாக உள்ளது. தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவை கொண்டுள்ளது கனடா. இது கிட்டத்தட்ட முழு ஐரோப்பிய கண்டத்தின் பரப்பளவிற்கு சமமானதாகும். கனடாவின் மக்கள் தொகை மூன்று புள்ளி ஏழு ஆறு கோடியாக உள்ளது. வடமேற்கில் அலாஸ்கா, தெற்கில் அமெரிக்கா, மேற்கில் பசிபிக் பெருங்கடல் மற்றும் கிழக்கில் அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகியவற்றுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது கனடா.
உலகின் மிகவும் பெரிய பத்து நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள நாடு ரஷ்யா. ஐரோப்பா மற்றும் ஆசியா ஆகிய இரண்டு கண்டங்களிலாக அமைந்துள்ள ஒரு யூரேசிய நாடாக கருதப்படும் ரஷ்யா தான் உலகின் மிகப்பெரிய நாடாகும். முன்பு ஒரு கோளாக கருதப்பட்ட புளூட்டோவின் அளவு பரப்பளவுள்ளதாகும் ரஷ்யா. ரஷ்யாவின் பல பகுதிகள் கிழக்கு ஐரோப்பா மற்றும் வட ஆசியாவிலாக அமைந்துள்ளன. ஒன்று புள்ளி எழுபது கோடி சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள ரஷ்யாவின் மக்கள் தொகை சுமார் பதினான்கு புள்ளி ஆறு கோடியாகும். சீனாவை போன்று ரஷ்யாவும் பதினான்கு நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டு மிக அதிக நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொண்ட நாடு என்ற பெருமையையும் சொந்தமாக்கியுள்ளது. Norway, Finland, Estonia, Latvia, Lithuania, Poland, Belarus, Ukraine, Georgia, Azerbaijan, Kazakhstan, Mongolia, China மற்றும் வடகொரியா ஆகிய பதினான்கு நாடுகளுடன் ரஷ்யா எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. உலகின் மிகவும் பெரிய பத்து நாடுகளை பற்றி விளக்கிய இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.